ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடியில் பிபிஏ பானிபூரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி போல்பேட்டை கிட்ட லொக்கேட்டாக இருக்குது. பெரிசன் பிளஸ் அப்படியே ஆப்போசிட் ரைட் சைடில். ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கடையில் எனக்கு டேஸ்ட் பிடிச்சாங்க கேட்டிங்க அப்படின்னா பரவாயில்ல, சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. அண்ட் நாங்கள் ஆரம்பத்தில் கடைக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எல்லாமே வந்து gloves போட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் மோரோவர் நாங்கள் போகும்போது என்னன்னா சரியான மழை. ஸோ மழையில தான் போனோம். சரி, நிறைய பேர் சொன்னாங்களே சாப்பிட்டு பாருன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆரம்பத்தில் இவங்க gloves use பண்ணாலும் போக போக என்னாச்சு அப்படின்னா அவங்க gloves use பண்ணல. ஸோ அந்த வீடியோ மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே யூஸ் பண்ணுறது நல்லது அப்படின்றது பெட்ரு. ஸோ அந்த பிளாஸ்டிக் கவர் gloves தான் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் அவங்க சஜஷனாக அதை சொல்லிட்டு இருந்தாங்க சைடில் நின்று. நான் அதை கேட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். பட் என்னென்னா சம் மிஸ்டேக்ஸ் எல்லாரும் பண்ணுறது தான். பட் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலான்றது இந்த வீடியோவில் நான் மேக் பண்ணி சொல்ல நினைக்கிறேன். பட் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தோன்றதை நான் சொல்லியிருக்கேன், யாரையும் எதிலையும் குறிப்பிடவே இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கடைக்கும் போய் வீடியோ எடுத்து போட நாங்கள் ரெடி. ஓகேங்களா? கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SRK Mathan Speaks support பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.